தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்று நாம் பார்க்கவிருப்பது காலத்தால் அழியாத இரவா புகழ்பெற்ற ஒரு இனிமையான பாடல். அற்புத கவிஞர், திரைக்கவி திலகம் என்றெல்லாம் புகழப்பட்ட அ.மருதகாசி ஐயா அவர்களின் பாடல் தொகுப்பிலிருந்து ஒரு இனிமையான பாடலை தெரிவு செய்துள்ளேன். அற்புத கவிஞர் அ.மருதகாசி ஐயா அவர்கள் திருச்சி மாநகரம் மேலக்குடிக்காடு என்ற கிராமத்திலே பிறந்தவர். அந்த கிராமத்திலேயே தமிழ் பள்ளி ஆசிரியராக தமது வாழ்க்கை பயணத்தினை தொடங்கி கவி படைக்கும் திறன் மூலம் திரையுலகிற்குள் நுழைந்து நான்காயிரம் பாடல்களுக்கும் மேல் இயற்றிய ஒரு மிகப்பெரிய கவிஞர். அவரை எத்தனை பேருக்கு தெரியும் என்று யூகிக்க முடியவில்லை. அப்படிப்பட்ட அற்புதமான கவிஞர் இயற்றிய இரவா புகழ்பெற்ற ஒரு பாடல். இந்த பாடல் ஏன் இரவா புகழ் பெற்றது என்பதற்கு காரணம் வேண்டுமல்லவா? இந்த திரைக்காவியம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு வெளிவந்த இயக்குநர்கள், மாபெரும் இயக்குநர்கள் கிருஷ்ணன் பஞ்சு ஆகிய மிகப்பெரிய இயக்குநர்கள் அவர்களுடைய இயக்கத்திலே நடிகர் திலகம் Sivaji Ganesan, Padmini, T S Balaiah, M K Radha, J P Chandrababu, Y A K Thevar என்று ஏராளமான ஒரு திரைப்பட்டாளங்களே இந்த திரைக்காவியத்திலே நடித்திருப்பார்கள். மேலும் இந்த திரைக்காவியத்திற்கு மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் கதை வசனம் டாக்டர் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். அந்த சமயத்திலே கலைஞர் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினராக இருந்து கொண்டே இந்த திரைக்கதையையும் வசனத்தையும் இயற்றி கொடுத்திருக்கிறார். திரைப்படத்திற்கு இசை மெல்லிசை மாமன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதன் அவர்களும் ராமமூர்த்தி அவர்களும், பின்னணி பாடியவர்கள் இசை சித்தர் சிதம்பரம் ஜெயராமன், டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் அக்காவின் கணவர் இசை சித்தர் சிதம்பரம் ஜெயராமன் அவர்களும், கவிக்குயில் P.சுசிலா அம்மா அவர்களும் இணைந்து இந்த பாடலை பாடியிருப்பார்கள். ஆக இவ்வளவு ஜாம்பவான்கள், இத்தனை ஜாம்பவான்கள் இணைந்து இந்த பாடல் அமைந்திருக்கும் பொழுது அது இரவா புகழ் பெறாமல் எப்படி இருக்கும்? அப்படிப்பட்ட ஒரு இனிமையான பாடல். இந்த பாடலை இன்றைக்கு கேட்டு ரசிப்போம். ரசித்து உங்கள் ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். இந்த பாடல் தொடங்குவதற்கு முன்பாக அதோடு வரக்கூடிய புல்லாங்குழல் இசையும் அதோடு இணைந்து வரக்கூடிய லீன் கிட்டார் என்று சொல்லுவார்கள், அந்த கிட்டாரினுடைய இசையும் வயலினுடைய இசையும் அதோடு சேர்ந்து அந்த தபலாவினுடைய நடையும் கேட்க கேட்க அவ்வளவு ஆனந்தத்தை கொடுக்கும். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சம் கலையழகே இசையமுதே இசையமுதே. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, அலைபாயும் கடலோரம் இளமான்கள் போலே, அலைபாயும் கடலோரம் இளமான்கள் போலே விளையாடி இசைப்பாடி விழியாலே உறவாடி இன்பம் காணலாம். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. தேடாத செல்வ சுகம் தானாக வந்தது போல் ஓடோடி வந்த சொர்க்க போகமே, ஓடோடி வந்த சொர்க்க போகமே. காணாத இன்ப நிலை கண்டாடும் நெஞ்சினிலே ஆனந்த போதையூட்டும் யோகமே வாழ்விலே விளையாடி இசைப்பாடி விழியாலே உறவாடி இன்பம் காணலாம். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சம் கலையழகே இசையமுதே இசையமுதே. சங்கீத தென்றலிலே சதிராடும் பூங்கொடியே, சந்தோஷம் காண உள்ளம் நாடுதே, சந்தோஷம் காண உள்ளம் நாடுதே. மங்காத தங்கம் இது, மாறாத வைரம் இது, ஒன்றாகி இன்ப கீதம் பாடுமே. வாழ்விலே விளையாடி இசை பாடி விழியாலே உறவாடி இன்பம் காணலாம். விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே, கண்ணோடு கொஞ்சும் கலையழகே இசையமுதே இசையமுதே. விண்ணோடும் முகிலோடும் விளையாடும் வெண்ணிலவே. இந்த பாடல் இசைச்சித்தர் சிதம்பரம் ஜெயராமன் அவர்கள் பதினான்கு ராகங்களையும் கரைத்து குடித்தவர், இசையிலே புலமை பெற்றவர், தேர்ச்சி பெற்றவர். அவருடைய குரல் ஒரு வித்தியாசமான கம்பீரமான ஒரு குரல். அவரோடு இணைந்து பாடக்கூடிய கவிக்குயில் P.சுசிலா அம்மா அவர்களுடைய குரல் மென்மையான குரல். ஆக அவருக்கு இணையாக சுசிலா அம்மா அவர்கள் அவரோடு இணைந்து எந்தவித ஒரு வித்தியாசமும் இல்லாமல் அவ்வளவு கம்பீரமாக பாடியிருப்பார்கள் இந்த பாடலை. ஆகையினால்தான் இந்த பாடல் இன்றளவிற்கும் இரவா புகழ் பெற்று மக்கள் மனதிலே நீங்காத இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த பாடலை கச்சேரிகளிலே பாடாத மேடை பாடகர்களும் சரி, இன்றைக்கு இருக்கக்கூடிய பின்னணி பாடகர்களும் சரி, பாடாத பாடகர்களே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அத்துணை பாடகர்களும் இந்த பாடலை மேடையிலே பாடியிருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு சிறப்பு வாய்ந்த பாடலாக இருக்கும். எத்தனையோ முறை நீங்கள் இந்த பாடலை கேட்டிருக்கலாம். இன்று எனக்காக ஒரு முறை இந்த பாடலை கேட்டு பாருங்கள். கேட்டு உங்களுடைய ரசிப்புத்தன்மையை வெளிப்படுத்துங்கள். வாய்ப்பு கொடுத்தமைக்கும் வாய்மொழி கூர்ந்தமைக்கும் சிறந்தாழ்ந்த இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?